அடிக்கடி இந்த கனமழை, புயல், இதில் வெள்ளத்தால் பாதிக்கக்கூடிய பகுதியும் இந்த பகுதி. இதெல்லாம் மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுதே தானே புயல் என்று ஒரு புயல் வந்தது. அப்படி இந்த கடலூர் மாவட்டத்தை புரட்டி போட்டு போயிட்டது. இன்றைக்கு வேளாண் பயிரிட்ட அந்த முந்திரி மரங்களெல்லாம் அங்கே சாய்ந்து பல மரங்கள், பலா மரங்கள் சாய்ந்து போச்சு. அப்பெல்லாம் நாங்கள்லாம் பார்வையிட்டோம். அம்மாவோட வந்து அந்த மரத்தையெல்லாம் வெட்டி அப்புறப்படுத்தி அரசாங்கமே அந்த பணியெல்லாம் செஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் அந்த முந்திரி நாற்றுக்கள் எல்லாம் அரசாங்கமே கொடுத்து அதை வளர்ப்பதற்கு ஒரு நாற்றுக்கு 4000 ரூபா கொடுத்து இப்படி பல வழிகளையும் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணமாக கொடுத்த அரசாங்கம் அம்மா முதலமைச்சர் இருந்த காலத்தில் கொடுத்தோம். அது மட்டும் இல்லை, அந்த புயலால் பல வீடுகள், ஏழை எளியோ வைத்த வீடுகள்லாம் சேதமடைஞ்சிட்டது. அப்போ தான் அம்மா அறிவிச்சாங்க, குடிசை இல்லாத மாவட்டமாக கடலூர் மாவட்டத்தை உருவாக்குவேன் என்று சொல்லி சுமார் 90,000 வீடுகள் அன்றைய தினம் மதிப்பீட்டுப்படி 1000 கோடி ஒதுக்குனாங்க. இதையெல்லாம் இந்த மாவட்ட மக்களுடைய வளர்ச்சிக்காக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்த அரசாங்கமாக அதிமுக அரசு செயல்பட்டது என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கின்றேன்.